ஹே மக்களே, தாதா சாகேப் பால்கே விருது இந்திய திரைப்படத்துறையோட உயரிய விருதாக கருதப்படக்கூடிய ஒரு விருது தான் தாதா சாகேப் பால்கே விருது. இந்திய திரைப்படத்துறையில வாழ்நாள் முழுசும் சாதனை புரிஞ்சவங்களுக்காக இந்திய அரசால ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்படக்கூடிய விருது தான் இந்த விருது. இந்த விருது இந்திய திரைப்படத்துறையோட தந்தைன்னு சொல்லப்படக்கூடிய தாதா சாகேப் பால்கே அவரோட நூற்றாண்டு நினைவா 1969ல இருந்து ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கப்பட்டு வருது. ஒவ்வொரு வருஷத்துக்கான விருதும் பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷம் தேசிய விருது வழங்கப்படும் போது வழங்கப்பட்டு வருது. இத்தகைய உயரிய விருதை முதல் முதல்ல வாங்கினவன் யாருன்னு பாத்தீங்கன்னா 1969ல தேவிகா ராணி அப்படிங்கிற ஒரு இந்தி நடிகை. இந்த விருதை இந்திய அரசின் திரைப்பட விழாக்கள் இயக்கம், அதாவது டைரக்டரேட் ஆஃப் பிலிம் ஃபெஸ்டிவல் தான் வழங்குறாங்க. இந்த விருதை இந்திய சினிமாவுக்கு வாழ்நாள் முழுசும் சிறப்பான பங்களிப்பு செஞ்சவங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமா தான் கொடுக்குறாங்க. இந்த ஒரு உயரிய விருதை வாங்கினவங்களுக்கு தங்கப்பதக்கம், சான்றிதழ் மற்றும் 10 லட்சம் ரூபாய்க்கான பணப்பரிசும் கொடுக்குறாங்க. ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். தமிழ் சினிமாவில் இந்த உயரிய விருதை யார் யார் வாங்கியிருக்காங்கன்னு கேட்டா 1987ல சிவாஜி கணேசன் அவர்களும், 2007ல SP Balasubramaniam அவர்களும், 2010ல கே பாலச்சந்தர் அவர்களும், அதுக்கு அடுத்ததா 2021ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் இத்தகைய உயரிய விருதை வாங்கியிருக்காங்க. ஓகே மக்களே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணுமா? அப்ப நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம், இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.